ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னா, கோவூர் இபிக்கு ரொம்ப நியர்பைல கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மெயின் ரோட் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் இருக்குங்க. இந்த சைட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி செவன் லேக்ஸுங்க. நல்ல ஒரு சூப்பரான ரேட்டு, ரொம்ப கம்மியான ரேட் வந்து கொடுங்க. நல்ல ஒரு ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப்பில் பெரிய இனோவா டைப் கார் நிறுத்தலாம். கார் பார்க்கிங் சூப்பராக இருக்குது. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரியும் இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு. ஹாலோட சைஸ் வந்து பத்துக்கு ஒரு பதினாறு சைஸில் எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் வந்து அழகான ஒரு ப்ரெஸ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஒரு டபுள் கலர் ஷேட்ல இந்த ஒரு பெட்ரூம் இருக்குங்க. பத்து ஒம்போதுக்கு பதினொன்றுன்ற சைஸில். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமும் நல்லா ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. வாங்க போய் கிச்சன் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு எட்டுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்னிஷ் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பெட்ரூம், அந்த சைடில் ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் பார்த்துடலாம் எப்படி அழகா இருக்கு பாருங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். டபுள் கலர் ஷேட்ல ஒரு ஒம்போதுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸ்ல ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்கு. மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வந்து கிச்சனு, கபோர்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. ஒரு நாலுக்கு ஏழுன்ற மாதிரி உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியாவில் இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வாங்க போயிட்டு நம்ம வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த பெட்ரூமு டோரு நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினேழுன்ற மாதிரி மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. Eight sixty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து thousand seven hundred square feet building, east facing, Innova type car நிறுத்துறது, கார் பார்க்கிங். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி செவன் லேக்ஸ். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா? ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்த நிமிஷம் காராசி. You bye.